தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதம். இவ்வளவு நாளாக பார்த்தோம்னா உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவு இருந்தது, எந்த ஒரு முயற்சியும் வெற்றியாகாமல் இருந்தது. பின்ன அதை தவிர பார்த்தாலேயானால் எது எடுத்தாலும் தடங்கள் இருந்தது, வெற்றிகளில் சற்று பின்னடைவு, கடன் அடைய அதிகமாக இருந்தது. இப்போ இந்த வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் உண்டு, முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம், எடுத்த காரியங்களில் வெற்றி, ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வா வாட்டி பார்த்தோம்னா சுக்கிரனும் உங்களுக்கு வந்து அங்கே வந்துடுறார் அஞ்சாம் இடத்துல. நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து இந்த ஏழு அஞ்சு ஆறு ஏழு இந்த மூன்று இடத்துலையும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்திலும் அப்படி ஸ்தானத்தில் வந்து சனி ராகு ரெண்டு பேரும் இருக்கிறதுனால எந்தவித முயற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் முயற்சிக்கு அதிகமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடியது அப்படின்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தை பற்றி சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கார். வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் வந்து புதிய பொசிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, வேலையின் சம்பந்தமாக திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சப்படுறதுனால சிறு சிறு செலவுகள் உங்களுடைய குழந்தைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் வந்து இந்த மாத கடைசியில், அதாவது இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் தேதி வைகாசி மாதத்தன்னைக்கு மாறிவிடுறார். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு மாற்றத்தை மாறுதல்கள் இருக்குது. அதனால் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும்.